அனைவருக்கும் வணக்கம். கோவையில் ஒரு கல்லூரி மாணவி கோவை விமான நிலையத்திற்கு பின்புறமாக வைத்து 3 குடிகார நாய்களால் வன்கொடுமை செய்யப்பட்ட விஷயம் உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த விஷயத்தை தெரியாதவங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லி ஆரம்பிக்கிறேன். இந்த விஷயத்துக்கு ஒரு முக்கிய காரணம் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இன்னும் அந்த பெண் உயிரோடு இருக்கிறாங்க. இது காலத்திற்கும் அவர்களுக்கு ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளார விஷயமா தான் இருக்கும். அதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் மீடியாவில் தப்பு தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. தப்பு தப்பாக தம்ப்லைன் வச்சு கேவலப்படுத்துறீங்க ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை. எதற்கு இந்த தேவையில்லாத வேலை? உண்மையை சொல்லப்போனால் ஒரு ஓப்பனாக சொல்லுவேன், ஒரு மீடியா, ஒரு யூடியூப் சேனலு, கலைந்து கிடந்த ஆடைகள் எவ்வளோ அசிங்கமாக நீங்கள் தம்ப்லைன் வைக்கிறீங்க. அது உங்களுக்கு முகம் சுளிக்கிற விதமாக இருக்கா இல்லையான்ட்டு தெரியல. அதே போல் அந்த பெண்ணை குறை கூறுவது இது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்ட்டு உங்களுக்கு புரியுதா இல்லையான்ட்டு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. எவ்வளோ சென்சிட்டிவான விஷயம் கூட உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. இதே இது உங்கள் வீட்டில் ஒரு பெண் குழந்தைக்கு இப்படி நடந்திருந்தால் இந்த தம்ப்லைன் வச்சு நீங்கள் எடிட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற ஒரே வார்த்தையை சொல்லுங்க. முடியாது, பண்ண மாட்டோம். இது யாரால் நடத்தப்பட்டது அப்படிங்கிறத முழுமையாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். மதுரையிலிருந்து ஒரு மாணவி கோவைக்கு சென்று அங்கு ஒரு கல்லூரியில் படித்து வருகிறார். அங்கு தனியார் விடுதியில் இவர் தங்கியிருக்கிறார். வார இறுதி நாட்களில் காதலனுடன் வெளியில் செல்வது வழக்கமாக இருந்திருக்கிறது. அப்படி காதலனுடன் சுற்றிவிட்டு ஒரு 11 மணி அளவில் கோவை விமான நிலையத்திற்கு உட்பட்ட பின்புறம் பகுதியில் ஒரு அடர்ந்த காடு மாதிரி இருக்கும். அந்த ஒரு காட்டு பகுதியில் இருவரும் தனிமையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு தெரிய வருது. தனிமையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு தெரிய வருது. அந்த சுச்சுவேஷன்ல அந்த ஏரியாவே முழுவதுமாக பார்க்கப்படும் போது, இது காவல்துறையே சொல்ற ஒரு விஷயம், அந்த ஏரியா வந்து ஒரு ரெட் லைட் ஏரியா. எப்படி கோவை விமான நிலையத்திற்கு மிக முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய ஒரு இடம் ரெட் லைட் ஏரியாவாம். அந்த ஏரியாவில் சிசிடிவி கேமராஸ் கிடையாதான், நிறைய புதர் செடிகள் இருக்கான். குடிப்பவர்களுடைய உல்லாச இடமாக அந்த விமான நிலையத்திற்கு பின்புறம் உள்ள ஒரு இடம் இருக்கிறதா. அந்த இடத்தில் காதலர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது 3 குடிகார ஜென்மங்கள் வந்து அந்த காதலர்களை தாக்கி, அந்த காதலனை தாக்கி அந்த மாணவியை காட்டிற்குள் இழுத்து சென்று வன்கொடுமையில் ஈடுபட்டு விட்டு சென்றிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த வன்கொடுமை சம்பவம் நடக்கும் பொழுது காவல்துறை அந்த இடத்தில் தான் இருந்தார்கள் சுற்று வட்டாரத்தில் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். காவல்துறை அருகில் இருக்கிறது, மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறாள். இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக பேசப்பட்டுச்சு. அடுத்த 2 நாளைக்கு இதை மறுபடியும் ஆராய்ச்சி செய்து காவல்துறை தான் அந்த 100 ஏக்கர் நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய பகுதியில் 100க்கும் மேற்பட்ட காவலர்களை கொண்டு தேடி காவல்துறை தான் இதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்ட்டு காவல்துறை பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் காவல்துறையாக கண்டுபிடிக்கல. அந்த மாணவி அந்த ஆடை இல்லாத தன்னுடைய உடலோடு அங்கே ஒரு குடியிருப்பு இருந்திருக்குது, அதுக்கு பக்கத்தில் அந்த குடியிருப்புக்குள்ளே போய் அந்த குடியிருப்பு மக்களுடைய கதவை தட்டி பார்த்தோன்னே அந்த மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. புல்லரிக்குதுங்க சொல்லும் போது எனக்கு. பார்த்தோன்னே அந்த மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சு மாணவி ஏதோ ஒரு தவறான சூழ்நிலையில் இருக்கிறாள் என்பதை சரியாக புரிந்து கொண்டு அந்த குடியிருப்பு வாசிகள் செயல்பட்டது ரொம்பவே பாராட்டத்திற்குரிய விஷயங்க. அவங்க நினைச்சிருந்தா ஏன் யாரு நீன்ட்டு உடனடியாக போலீஸ்க்கு தகவல் கொடுத்துக்கலாம். ஆனால் அப்படி பண்ணாம தன்னோட வீட்டு பிள்ளை மாதிரி அந்த பொண்ணை உள்ளே கூப்பிட்டு துணி கொடுத்து பொறுமையாக பேசி, நீ சேஃபாக தான் இருக்கிற, எந்த பிரச்சனையும் இல்லை உனக்கு அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி அந்த பெண்ணை ஒரு மென்டலாக ஸ்ட்ராங் பண்ணி ஃபிசிக்கலாகவும் ஸ்ட்ராங் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அவங்க அம்மாட்ட பேசணும்னு சொன்ன உடனே கால் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த குடியிருப்பு வாசிகள் செஞ்ச ஒரு விஷயம், அதிகாலை சம்பவம், எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க, எந்திரிச்சு வந்து இதெல்லாம் பண்ணுன்ட்டு எதுவுமே கிடையாதுங்க. அந்த குடியிருப்பு வாசிகள் பொறுமையாக அவங்க தாய்க்கு கால் பண்ணி நடந்த விஷயங்கள் எல்லாம் கூறி உங்கள் பொண்ணு சேஃபாக தான் இருக்கிறா, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெரிவித்து தான் அந்த பெண்ணிட்ட வந்து உங்கள் அம்மாட்ட பேசி ஆறுதலுக்காக பேச சொல்லியிருக்கிறாங்க. அதன் பின்பாக காவல்துறைக்கு அந்த குடியிருப்பு வாசிகள் தகவல் கொடுக்கப்பட்டு காவல்துறை அந்த இடத்திற்கு வந்தது. ஆனால் இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி காவல்துறை கூறின ஒரு விஷயம், நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம், பெண் வந்து ஆடை இல்லாமல் வந்தாங்க, நாங்கள் தான் ஆடை கொடுத்து அவங்கள மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சு நாங்கள் தான் தேடி கண்டுபிடிச்சோம், எங்களுடைய 100 போலீஸார் டார்ச் லைட்டை வச்சுக்கிட்டு 4 மணி நேரம் அந்த இடத்துல தேடி கண்டுபிடிச்சோம் அப்படின்ட்டு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. இந்த குடியிருப்பு வாசிகளுடைய கதை வெளியே வந்த பிறகு அந்த பேட்டி கொடுத்த காவல்துறையை காணோம், எங்க போனாங்கன்னு தெரியல. சம்பவத்திற்கு மாணவி மீதே குறை கூறி பல சேனல்கள் பேசிட்டு இருந்தாங்க. அரசியல் கட்சிகள் இதற்கு அவ்வளவா வாய் திறக்கல. எப்படி திறப்பாங்க? ஏன்னா அவங்களுடைய ஆட்சியில நடந்திருக்கு. ஆளும் கட்சி இந்த சம்பவத்திற்கு வாய் திறக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா இது அவங்களுடைய ஆட்சியில நடந்த சம்பவம், அவங்க ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி மாணவி மீது பழிய போடுற மாதிரி மற்றவங்க பேசியிருக்காங்க. அதற்கு எந்த எதிர்ப்புமே தெரிவிக்காம இருந்திருக்கிறாங்க. அது மிகவும் மன உளைச்சலுக்குள்ளான சம்பவமா இருந்துச்சு. எல்லாரும் கேட்கிற கொஸ்டின், மாணவி எதற்கு தனிமையில் காதலனை சந்தித்து பேசணும், அது ரெட் லைட் ஏரியான்னு தெரிஞ்ச எதற்கு காதலி அந்த இடத்திற்கு செல்லணும், அது ஒரு மோசமான ஏரியான்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு காதலன் அந்த இடத்தில் கூட்டு போகணும், இவங்களுக்கு அறிவு எங்கே போச்சு, ஒரு பெண் 11 மணிக்கு மேலே வீட்டை விட்டு வெளியே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2025 காலகட்டத்திலையும் பேசிட்டு இருக்காங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, காவல்துறையே சொல்லுது அது ரெட் லைட் ஏரியான்னு. அப்போ அந்த இடத்தில் காவல்துறையினரை பணி அமர்த்திருக்கணுமா இல்லையா? ரோந்து வாகனங்கள் அந்த இடத்திற்கு 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்திருக்கணுமா இல்லையா? அங்கே போதுமான அளவு சிசிடிவி பொருத்தப்பட்டு இருக்கணுமா இல்லையா? ஏன்னா இது ஏதோ ஒரு காட்டுக்குள்ள போற ஊரோ பல கிலோமீட்டர் சிட்டிக்கு தள்ளி இருக்கக்கூடிய பகுதியோ கிடையாது. யாரா இருந்தாலும், நம்ம சிஎம்ஆ இருந்தாலும் பிஎம்ஆ இருந்தாலும் வந்து இறங்கக்கூடிய ஒரு விமான நிலையம், கோவை விமான நிலையத்திற்கு பின்புறமாக நடந்திருக்கக்கூடிய கோவை விமான நிலையத்திற்கு பின்புறமாக இப்படி ஒரு தவறு நடக்கிறது என்றே தெரிந்தே காவல்துறை அமைதியாக இருந்திருப்பது முதல் தவறு. எங்கேயோ போய் ஒரு கிராமத்துல போய் நாங்கள் சிசிடிவி வந்து கேட்கல. விமான நிலையத்துக்கு பின்புறம் நிறைய விபச்சாரம் நடக்குது, அந்த இடத்துல குடிகாரர்கள் தொல்லை இருக்கு, குடிகாரர்களுடைய உல்லாச இடமா இருக்கு அப்படின்ட்டு தெரிஞ்சுமே நீங்க ஏன் சிசிடிவிகளை சரியான முறையில் பொருத்தலை? அங்கே ஏன் காவல்துறை பாதுகாப்பு பணியில ஈடுபடலை? ரோந்து வாகனங்கள் எதுக்கு வரலை? இந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் இருக்குதா? இதை விட்டுட்டு அந்த மாணவி வந்தது தான் தவறு அப்படின்ட்டு பேசுறது கிடையாது. 8 கோடி மக்கள் இருக்கிறாங்க, 8 கோடி மக்களுக்கும் 8 கோடி போலீசாரை பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கரெக்டுன்னு சொல்ல வரல, ஆனால் சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருக்குல்லங்க. இந்த விஷயத்திற்கு முக்கிய முற்றுப்புள்ளியாக இருப்பது என்னங்க? குடி தானங்க. அந்த குடி போதையில் தானங்க அவங்க அந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. அந்த 3 குற்றவாளி நாய்களும் 2 பேர் சதீஷ் கார்த்தி அப்படிங்கிறவங்க அண்ணன் தம்பி சகோதரர்கள், எவ்வளோ புனிதமான உணவு. அதுக்கப்புறம் குணா ஒன்று ஒருத்தன், அவங்க அவங்களுடைய உறவினர் அப்படின்ட்டு தெரிவிக்கப்படுது. குடிக்கிறதுக்காண்டி அந்த இடத்துக்கு வந்து இப்படி ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறாங்க. இது அந்த மாணவிக்கு வாழ்க்கை முழுக்க ஒரு வேதனை தரக்கூடிய விஷயம்னு புரியுதா இல்லையான்னு தெரியல. சட்ட ஒழுங்கு சரியாக இல்லை. ஆட்சிக்கு வந்தோடனே மது விலக்கு அமல்படுத்துவோம், ஒரு மதுக்கடைகளும் தமிழ்நாட்டில் இருக்காது. எங்க வீதிக்கு வீதி மதுக்கடை இருக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு மிக அருகாமையில் மதுக்கடை இருக்கு, பெண்கள் வசிக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளுக்கு பக்கத்துல மதுக்கடைகள் இருக்கு, பள்ளிகளாக இருக்கட்டும் கல்லூரிகளாக இருக்கட்டும் அதை செல்ற வழியெல்லாம் மதுக்கடைகள் இருக்கு. எங்க போச்சு மதுவிலக்கு? எங்க காணோம்? அடுத்த எலெக்ஷனே வரப்போகுது. இதுக்கும் நீங்க மதுவிலக்குன்னு தூக்கிட்டு வந்தீங்கன்னா பொதுமக்கள் செருப்பால் அடிக்கிறத தடுக்கவே முடியாது. அந்த மதுவிலக்கை இவங்க சொன்ன மாதிரி அமல் படுத்தியிருந்தா அந்த குடிகாரர்கள் குடிபோதையில இந்த விஷயம் நடந்திருக்குமா? ஆமா. நீங்க கேட்கலாம், என்ன குடிபோதையில தான் நடந்துச்சா அப்படின்ட்டு. எஸ், குடிபோதையில் தான் நடந்துச்சு. குடிபோதையில் அந்த 3 நாய்களும் இல்லாட்டி அந்த இடத்துல அந்த சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லட்டா? கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக மயிலாடுதுறையில் குடிபோதையில் குடித்துவிட்டு ஒரு தனியார் பள்ளி வாகனம் குழந்தைகளை ஏற்றி வந்திருக்கிறது. அந்த குழந்தைகள் வாகனத்திற்குள்ளே கதறிக்கொண்டிருக்கின்றனர். எதையுமே காதுல வாங்காம 2 குடிகார பையங்க அந்த வாகனத்தை வைப்பரை பிடிச்சி இழுத்து தாக்கி கல்லை கொண்டு எரிஞ்சு அபியூஸ் பண்ணியிருக்கிறாங்க சின்ன பள்ளி குழந்தைகளை. அந்த குழந்தைகள் உள்ள கதற சவுண்டு கேட்டுமே மனம் இறங்கலை. காரணம், போதையோட இன்ஃப்ளூயன்ஸ்ல அவன் இருக்கான். எப்படி கேட்கும்? எப்படியோ அந்த ஓட்டுநர் சாமர்த்தியமாக செயல்பட்டு வாகனத்தை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். இந்த சம்பவம் நடந்த 2 நாட்களுக்கு பிறகு கையில் ஒரு மாவு கட்டோட எங்கேயோ வழுக்கி விழுந்துட்டாராம். மாவு கட்டு எலும்பு முறிந்தது, எங்களுக்கு புரிந்தது. அந்த வீடியோவில் அவன் சொல்கிறான், எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, பொதுமக்களாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், அந்த பள்ளி குழந்தைகளாக இருக்கட்டும், பெற்றோர்களாக இருக்கட்டும், நான் தெரியாமல் பண்ணிட்டேன், குடிபோதையில் பண்ணிட்டேன். அவனே ஒத்துக்கிறான். அப்போ குடிபோதையோட இன்ஃப்ளூயன்ஸில் அவன் எப்படி இருந்தான், குடிபோதை இல்லாமல் இவன் எப்படி இருக்கான் அப்படின்ட்டு தெரிய வருது. அப்போ போதை பண்ணுற வேலை. அப்போ மதுக்கடைகள் இருக்கலாமா தமிழ்நாட்டில்? அந்த எக்ஸ்ட்ரா 10 ரூபா வாங்கி மாதம் 450 கோடிக்கு மேலே நீங்கள் சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி இருந்தால் சட்டம் ஒழுங்கு எப்படி காப்பாற்ற முடியும்? அதே போல் இந்த சம்பவம் நடந்த 2 நாட்களுக்கு முன்பாக மறுபடியும் கோவையில் ஒரு பெண், இளம் பெண் காரில் கடத்தி செல்லக்கூடிய ஒரு வீடியோ வெளியாச்சு. சிசிடிவி காட்சிகள். அந்த பெண் அலறிக்கொண்டு அந்த காரில் செல்கிறார். அந்த காரை ஓட்டி சென்றவன் குடிபோதையில் இருந்திருக்கின்றான். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய 90% ஆஃப் குற்றங்கள் குடிபோதையில் நடக்கிறது. கணவன் மனைவியை கொல்றது, குடிச்சிட்டு வந்தான்னு சொல்லி மனைவி கணவனை கொல்றது, காரணம் குடிதானே, மோட்டிவ் ஒன்று தானே. இவன் குடிக்காதனால தானே நான் கொன்னேன், இவன் குடிச்சிட்டு வந்து தானே மனைவியை போட்டு அடிக்கிறான், பிள்ளைகளை போட்டு அடிக்கிறான். அப்போ குடிதானே காரணம். அந்த மதுவை தடை பண்ணலாமா? அப்படி பண்ணியிருக்கணுமா? அப்படி எதுவுமே பேசலை. அதுக்கப்புறம் அந்த பள்ளி வாகனம் சம்பவத்தில் நீங்கள் சொல்லுவீங்களா, பள்ளி வாகனம் எதுக்கு மாணவர்களை ஏற்றிச்சு ஆள் இல்லாத காட்டு பகுதிக்குள்ள ரோட்ல செல்லுது, பள்ளி வாகனம் எதுக்கு தனியாக சொல்லுது? அப்போ பள்ளி வாகனத்துக்கு Z+ பாதுகாப்பு கொடுத்து போக சொல்றீங்களா?
கொடுக்கணும்னா கொடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்லாயிரம் பள்ளிகளுக்கும் அந்த பல்லாயிரம் வாகனங்களுக்கும் Z+ பாதுகாப்பு உங்களால் கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா கொடுங்க, பிரச்சனை இல்லை, வாங்கிக்கிறோம். அதே போல் உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்திருந்தா அந்த பெண்ணை தேடுறதுக்கு ஒரு 100 பாதுகாவலர்கள் வந்தீங்க அப்படின்ட்டு சொல்றீங்க காவல்துறையில இருந்து. ஏன் கூட ஒரு 50 பேரோ 200 பேரோ கூட்டு வர முடியாதா உங்களால்? 100 ஏக்கர் இடம் தெரிய வரதில்லை, காட்டு பகுதியும் தெரிய வரதில்லை, டார்ச் வச்சு எங்களால் பார்க்க முடியல, அங்கே ஒரு செவுரு இருந்துச்சு, அந்த செவரை தாண்டி போல. இது என்னங்க காரணம்? கூடுதலாக மேன் பவரை நீங்கள் கொண்டு வந்திருக்கணுமா இல்லையா? மேன் பவரை எப்படி வேஸ்ட் பண்றதுன்னு உங்கள்கிட்ட இருந்து நல்லாவே கற்றுக்கிடலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டா? அந்த 2 நாட்களுக்கு முன்பாக சென்னை வேலு குரூப்ஸ் EVP film சிட்டியில் வேலு குரூப்ஸ் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க பிக் பாஸ். இந்த பிக் பாஸுக்கு எதிர்ப்பாக நாங்கள் போராட்டம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் வேல்முருகன் அவருடைய போராட்டத்தை அறிவிச்சார். அதுபடி கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கு அந்த இடத்துக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தில் எத்தனை காவல்துறையை நீங்கள் அந்த வேலு குரூப்ஸை பாதுகாக்கணும், EVP film சிட்டியை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் அமல்படுத்துனீங்க? கிட்டத்தட்ட 300 பாதுகாவலர்கள், 300 காவல்துறையினர்கள். எப்பா, இது ஒரு சின்ன கால்குலேஷனுங்க. காவல்துறையோடைய புரோட்டோகால் என்ன தெரியுமா சொல்லுது? குறைந்தபட்சமாக 50 பேருக்கு ஒரு காவல்துறையினரும் அதிகபட்சமாக 200 பேருக்கு ஒரு காவல்துறையினரும் தான் சொல்லுது. அப்படி 200 பேருக்கு அதிகபட்சமாக ஒரு காவல்துறை அப்படின்ட்டு வச்சாலே 300 பேர், 60,000 பேர் அங்கே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க. உங்களுக்கு குறைஞ்சபட்சமாக பார்ப்போம், ஒரு 50 பேருக்கு ஒரு காவல்துறை. அப்போ அங்கே 15,000 பேர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? என்னங்க பேசுறீங்க? மேன் பவரை எப்படி வேஸ்ட்லாம் பண்றீங்க? இது ஏன் பெண்கள் பாதுகாப்புக்கு உங்களால கொடுக்க முடியல? ரோந்து பாதுகாவலர்களை அதிகரிக்க முடியல? கரூர் சம்பவத்தில் அந்த இடத்துல 300 காவல்துறையினர் இருந்தாங்களா? ஃபர்ஸ்ட் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடுவாங்க, ரசிகர்கள் கூடுவாங்கன்னு தெரிஞ்சும் மிக நெருக்கடியான இடம், பாதுகாவலர்கள் இல்லை. எதுக்காண்டி ஒரு வேலு குரூப்ஸை அந்த குரூப்ஸை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி ஒரு 300 பாதுகாவலர்களை நீங்க இறக்குறீங்கிற பட்சத்துல எதுக்கு கோவையில வந்து செக்யூரிட்டி கொடுக்க முடியல பெண்களுக்கு என்ற கேள்வி எழுது. இதற்கு சட்ட ஒழுங்கு காரணமா, இல்லாட்டி ஒரு அமைப்பு காரணமா, அதிகாரிகள் காரணமான்ட்டு நீங்க தான் முடிவெடுக்கணும். இதை விட்டு விட்டு அந்த பெண்ணை குறை கூற வேண்டாம். இத்துடன் அதை நிறுத்தி கொள்ளுங்கள். அந்த பெண் உயிரோடு இருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு அடுத்த திருமணம் அந்த ஆண் நண்பரே திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்ற தகவல் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறது. இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் மீடியாவில் நீங்கள் ஒரு விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறது மூலமாக ஒரு 15 வருஷம் 20 வருஷம் ஆனாலும் இந்த யூடியூப்ல அந்த வீடியோ அழிய போகிறதே கிடையாது, அப்படியே இருக்கும். ஸோ யோசிச்சு யோசிச்சு பேசுங்க, பேச வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும். அந்த பெண்ணை பற்றி அவதூறு பரப்பும் போது நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்கள் போய் அந்த விஷயத்தை நேரில் பார்த்தீங்களா? இல்லாட்டி நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணா? நேஷனல் இன்ஃபர்மேஷன் ஏஜென்சி எதுவும் உங்களுக்கு தகவல் கொடுத்தாங்களா? இல்லாட்டி நீங்கள் அந்த பெண்ணோட உறவினரா? சட்ட ஒழுங்கு சீர்கேடா இல்லை, அதை குறை கூறுவதை விட்டுட்டு அந்த பெண்ணை குறை கூறுறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. இந்த பெண் சம்பவத்தை தவிர்த்து மீதி எல்லா சம்பவத்திலும் சட்ட ஒழுங்கு சீராக இருக்குதா? எந்த கொள்ளைகள், எந்த கொலைகள், எந்த திருட்டுகள், எந்த கடத்தல்கள் எதுவும் நடக்காமல் இருக்குதா? நடக்காமல் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அந்த பெண் மீது குற்றம் சொல்லலாம். மீடியாவில் ஒரு விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிங்க.
அந்த பெண் உயிரோடு இருக்கிறாங்க, அவங்க அதை பார்த்து கொண்டிருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு யோசித்து பேசுங்க அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியணும்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.